சின்ன திரையிலிருந்து வந்து வெள்ளித்திரையில் வெற்றி கொடி நாட்டியுள்ளார் சிவகார்த்திகேயன். கடந்த பத்து வருடங்களில் தமிழ் சினிமாவில் மிக முக்கியமான ஹீரோவாக உயர்ந்துள்ளார் சிவகார்த்திகேயன். இவரின் மார்க்கெட் படத்திற்கு படம் உயர்ந்து கொண்டே வருகின்றது. என்னதான் சிவகார்த்திகேயன் இருபது படங்களில் தான் இதுவரை நடித்திருந்தாலும் அவரின் படங்கள் மிகப்பெரிய வசூல் சாதனை செய்து வருகின்றது. விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்ட அவரின் படங்கள் வசூல் சாதனை செய்து வருகின்றது. இந்நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டே ரவிக்குமார் மற்றும் சிவகார்த்திகேயன் கூட்டணியில் அயலான் திரைப்படம் உருவாக இருப்பதாக அறிவிப்பு வெளியானது. அதைத் தொடர்ந்து பல சிக்கல்களை கடந்து இப்படம் ஒரு வழியாக பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு திரையில் வெளியாக உள்ளது. கிட்டத்தட்ட ஆறு வருடமாக தவமிருந்து இப்படத்தை படக்குழு வெளியிட இருக்கின்றதாம். இப்படத்திற்காக சிவகார்த்திகேயன் சம்பளமே வாங்காமல் நடித்துள்ளாராம். படம் ரிலீஸ் ஆக வேண்டுமா இல்லை சம்பளம் வேண்டுமா என்ற ஒரு நிலை வந்தபோது சிவகார்த்திகேயன் படம் வெளியானால் போதும் என கூறிவிட்டாராம். கண்டிப்பாக இப்படம் மிகப்பெரிய வெற்றியை பெறும் என அனைவராலும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் அயலான் படத்தின் இசை வெளியீட்டு விழா நேற்றைய தினம் சிறப்பாக நடந்து முடிந்துள்ளது. முதன்முறையாக சிவகார்த்திகேயன் தனது கம்ஃபர்ட் ஜோனில் இருந்து முழுவதுமாக விலகி அயலான் படத்தில் நடித்து முடித்துள்ளார். சயின்ஸ் பிக்ஷன் ஜானரில் உருவாகியுள்ளது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சிவகார்த்திகேயன் அயலான் படம் மட்டுமல்லாமல் S K twenty one A R முருகதாசுடன் இணையும் படம் குறித்தும் பல தகவல்களை பகிர்ந்துள்ளார். அத்துடன் தலைவர் ஒன் செவன்டி ஒன் படத்தில் நடிப்பதாக வெளியான தகவலையும் மறுத்துள்ளார். மேலும் சூப்பர் ஸ்டார் ரஜினியுடன் ஒரு காட்சியில் கூட நடிக்க நான் தயாராக இருக்கிறேன், அவரின் மிகப்பெரிய ரசிகர் நான் என தெரிவித்துள்ளார். சினிமாவில் அவரிடம் இருந்து நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்டதாக குறிப்பிட்டுள்ள எஸ் கே ஒரு ரசிகனாக அவருடன் திரையை பகிர்ந்து கொள்ள எப்போதும் தான் தயார் என்பதையும் உறுதிப்படுத்தியுள்ளார். அவரின் இந்த பேச்சு தற்போது சோசியல் மீடியாவில் ரசிகர்களிடையில் கவனம் ஈர்த்து வருகிறது. அயலான் படம் ஏகப்பட்ட கிராபிக்ஸ் மற்றும் சிஜி காட்சிகளுடன் பிரம்மாண்டமாக உருவாக்கியுள்ளது. இப்படத்தில் சிவகார்த்திகேயனுடன் ரகுல் பிரீத்தி சிங், இஷா கோபிகா, யோகி பாபு, கருணாகரன் உள்ளிட்ட பலர் இணைந்து நடித்துள்ளனர். சிவகார்த்திகேயன் தற்போது உலக நாயகன் கமல்ஹாசன் தயாரிப்பில் எஸ் கே டுவெண்ட்டி ஒன் படத்தில் நடித்து வருகிறார். ராஜ்குமார் பெரியசாமி இயக்கும் இப்படத்தின் ஷூட்டிங் எண்பது சதவீதம் நிறைவடைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது.